ஹலோ காய்ஸ், நம்ம கிச்சனில் என்ன பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம bachelor தம்பிங்களுக்காக வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை வந்து வறுத்து எடுத்துடலாம். இதை அதுக்கு என்னென்ன வச்சுருக்கோம்னா, பூண்டு வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இது நம்ம வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா அவங்களாம் டெய்லி ரெடி பண்ண முடியாது. அதனால நம்ம ரெடி பண்ணிட்டு கூட வச்சுட்டு நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நானாக இன்னைக்கு கொஞ்சம் தான் வைக்கிறேன். உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வெந்தயம் வெடிச்ச அப்புறமா நம்ம எடுத்துடணும் அதை, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். வச்சிடலாம் இதை. கொஞ்சம் வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வரல, அதனால் கோல்டு வின்னரே ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு வெடிக்கட்டும். இப்போ நம்ம எப்போவுமே வந் வெந்தய குழம்பு கார குழம்பு வைக்கும்போது பூண்டை வந்து ஃபஸ்ட்டு போடக்கூடாது, அது வேறு வாசனை வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு உடனே பூண்டு போட்டுருங்க, பொரிஞ்சிரும். நான் கருவேப்பிலையும் கூட வச்சுருந்தா அதையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம் இதை. இப்போ நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் நல்லா கரைச்சி பக்கத்தில் வச்சுக்கலாம். நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறதுலையே உப்பும் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இந்த தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம கரைச்சிக்கலாம். டக்குன்னு உங்களுக்கு வேலை முடியும். அதனால நம்ம இந்தமாரி ரெடி பண்ணி வச்சிடலாம் இதை. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான். நம்ம குழம்பு மிளகாத்தூள்னு கேட்டாலே கடையில் கொடுப்பாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நமக்கு காரம் வேணும்னா நான் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் எங்களுக்கு காரம் தான் இருக்குது, அதில் நிறையா தான் அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கலாம். அதில் அரைச்சி வச்சுக்கிறத அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் அரைக்காது, அதனால் இதில் போட்டு இடிச்சிக்கலாம் நல்லா.
அது எங்கள் மிக்சியில் அரைக்காது.
நாங்களும் ரெண்டு மூணு மிக்சி ஜாரே மாற்றிட்டு அதனால சரியாகவே ஆக மாட்டேங்குது.
வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு சுண்டட்டும்.
இப்போ வந்து கடையில் தான் கஞ்சி வத்தல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஜவ்வரிசி கஞ்சி வத்தல் இது. இது இப்போ என்ன காஞ்சிச்சு போட்டுக்கலாம். இதுன்னு கார குழம்புக்கான சைடிஷ் வந்து முட்டை ஒன்று, கஞ்சி வத்தல் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு தட்டு சாப்பிட்லாம் நல்லா. இல்லை ரொம்ப ரெடி ஆகிட்டு.
bachelor வெந்தய குழம்பு வந்து இப்போ வந்து
இது வந்து நம்ம வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் போடக்கூடாது, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் குழம்பு வச்சுருக்கோம். லேசாக தூவிக்கலாம் மேலே. லாஸ்ட்டில் தூவுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துளி வெல்லம் போடணும். வர இத்தே இத்தனோண்டு வெல்லம் போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காரத்துக்கும் புளிப்புக்கும் இந்த வெல்லத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ லைட்டாக ஒரு கொதி வரட்டும்.
பார்த்துலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வந்துச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். bachelor வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டு நான் மறந்து வச்சுட்டு இப்போ bachelor தம்பிக்கான வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டு சாதம் வச்சுருக்கோம், குழம்பு ஊற்றிருக்கேன், கஞ்சி வத்தல் வச்சு வறுத்து வச்சுருக்கோம், ரெண்டு முட்டை வச்சுருக்கேன்.
கூட சாப்பாடு வச்சு உங்களுக்கு
இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்குறோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.